ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது நம்மளோட தோட்டத்தில் உள்ள சிக்கு மரம், சப்போட்டா ம சப்போட்டா மரம் காய்ச்சிருக்குது பாருங்க. காய் விட்டுருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளார ஒரு காய் இருக்குது, இங்கே ரெண்டு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. நல்லா இருக்கா? சின்ன மரம் தான், சின்ன குட்டியை இப்போ தான் காய் விட்டுருக்குது. இங்கே ஒரு மரம் இருக்குங்க, இன்னொரு சி சிக்கு மரம். இதுலேயும் காய் இருக்குது, காமிக்கிற மாதிரி. இதில் கொஞ்சம் பெரிய காயாக இருக்கு. சீத்தாப்பழம், சீத்தாப்பழம் இல்லை, சிக்கு சப்போட்டா பழம், சப்போட்டா பழம் பெருசாக இருக்குது இது. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சப்போட்டா மரம், சப்போட்டா பழம் கூட நல்லா பெருசாக இருக்குதுங்க. இது கேட்போம், பழுக்கும்னாக்கா பறிப்போம். பறித்து வச்சாதான் பழுக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.